மரியா கிறிஸ்துவின் தாயும் இறைவனின் தாயுமாக இருப்பதால் அவருக்கு சிறப்பான வணக்கம் செலுத்தப்படுகின்றது என்று கூறுகின்றது. தந்தை இல்லாமல் கடவுளால் பிறக்க முடிந்த போது தாய் இல்லாமல் அவரால் பிறக்க முடியவில்லை. மரியாளினால் கடவுள் மகிமைக்குள்ளானார் என்பதல்ல பொருள். மகிமை பொருந்திய கடவுளை ஈன்றெடுத்ததால் மரியா இறைவனின் தாயாகும் பேறு பெற்றார் என்பதே கத்தோலிக்க விசுவாசம். அன்னை மரியாளுக்கு 1000 சிறப்புகள் இருந்தாலும் இறைவனின் தாய் என்பதே இயேசு கிறிஸ்துவின் தாய்மைக்கு மகிமை சேர்ப்பதாக உள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க முக்கியத்துவம் கொண்ட கன்னி மரியாவின் பிறப்பு இயேசு கிறிஸ்துவின் பிறப்புக்கு பொருத்தமான முன்னுரை போன்றது என்றும், அழகிய லீலி மலர் பூக்கின்ற வயல்வெளியில் விளைந்த எழில்மிக்க மலர் மரியா என்றும், முதல் பெற்றோரிடமிருந்து மனிதகுலம் பெற்றுக்கொண்ட இழிவான இயல்பு நிலை மரியாவின் பிறப்பின் வழியாக மாற்றியமைக்கப்பட்டதை மரியா இறைவனின் ஆலயம் என்ற நாடகம் வழியாக தெரிந்து கொள்வோம். காட்சி 1. அன்னை மரியாளின் பிறப்பு முன்னறிவிப்பு. மரியாவின் தந்தை ஸ்வக்கின் இஸ்ரேலின் 12 குலங்களில் ஒன்றை சார்ந்த செல்வந்தராக இருந்தார். தங்களுக்கு வெகு காலமாக குழந்தை பேறு இல்லாத நிலை குறித்து ஸ்வக்கீனும் அன்னம்மாளும் மிகவும் வருத்தமுற்றிருந்தார்கள். தங்கள் குலத்தின் முதுபெரும் தந்தையாகிய ஆபிரகாமுக்கு அவரது கடைசி காலத்தில் ஈசாக்கு என்ற மகனை கடவுள் அளித்ததை ஸ்வக்கீன் நினைவு கூர்ந்தார். கடவுள் தங்கள் மீது கொண்டிருக்கும் வெறுப்பும் அதிருப்தியுமே தங்களுக்கு குழந்தை பேறு இல்லாமல் இருப்பதற்கு காரணம் என்று எண்ணிய ஸ்வக்கீனும் அன்னம்மாளும் ஆழ்ந்த இறை வேண்டலிலும் கடுமையான நோன்பிலும் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டார்கள். ஆனால் ஆபிரகாம் சாராவை காட்டிலும் மேன்மையான வகையில் ஸ்வக்கீனையும் அன்னம்மாளையும் ஆசிர்வதித்திட கடவுள் திருவுளம் கொண்டார்.
பிறக்கவிருக்கும் உங்கள் குழந்தையை தலைமுறைகளெல்லாம் போற்றி வணங்கும். கடவுள் உங்கள் மன்றாட்டுக்கு செவிமடுத்தார். நீர் கருத்தரித்து பெற்றெடுக்கப் போகும் குழந்தை உலகெல்லாம் வியந்து பேசப்படும் பெருமை பெற்றதாயிருக்கும். அக்குழந்தை மரியாய் என்று பெயரிடுவீர். மரியாய் என்றால் கடலின் நட்சத்திரம் என்று பொருள்.
கடவுள் தங்களுக்கு இந்த முதிர்ந்த வயதில் குழந்தை பாக்கியம் தந்தார். இறைவன் கொடுத்த இந்த குழந்தையை நாங்கள் எருசலேம் ஆலயத்தில் அர்ப்பணிப்போம்.
காட்சி 2. தூய கன்னி மரியாவை காணிக்கையாக அர்ப்பணித்தல். மரியாவுக்கு ஒரு வயது நிறைவடைந்த போது குருக்களையும் மறைநூல் அறிஞர்களையும் மூப்பர்களையும் மற்றும் இஸ்ரேல் மக்கள் எல்லோரையும் மரியாவின் தந்தை ஸ்வக்கின் அழைத்து அந்த நாளை ஒரு விழாவாக கொண்டாடினார். மரியாவுக்கு 3 வயது நிறைவடைந்த போது ஸ்வக்கின் குழந்தையை குருக்களிடம் கொண்டு வந்தார். ஆலய குருக்களோடு கலந்துரையாடிய மரியாவின் பெற்றோர் இறைவனுக்கென்று அர்ப்பணிக்கப்பட்ட கன்னியாக தன் வாழ்நாளை அவர் கழித்திட வேண்டுமென்று மரியாவை கடவுளுக்கு ஒப்பு கொடுத்தார்கள். மரியாள் இளம்பெண் ஆகும் வரை அங்கேயே இருந்து பணி செய்தாள்.
எங்கள் மூதாதையரின் கடவுளே, இந்த குழந்தையை ஆசீர்வதிப்பீராக. தலைமுறைகளை கடந்தும் நீடிக்கின்ற நிலையான பெயரை இவருக்கு அருள்வீராக. உன்னதராகிய எங்கள் இறைவா, இந்த குழந்தையை கண்ணோக்கிப் பாரும். என்றென்றும் நிலைத்திருக்கின்ற வண்ணம் மேலான ஆசியை இவருக்கு வழங்கியருளும்.
காட்சி 3. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் முன்னறிவிப்பு. கற்பு நிலை பிறழாத இல்லறம் மேற்கொள்வதற்காக மரியாவுக்கு தச்சரான யோசேப்புவுடன் மணம் ஒப்பந்தம் செய்திருந்தார்கள். அப்பொழுது ஒரு நாள்,
அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார். மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர். அவருக்கு இயேசு என்று பெயரிடுவீர். அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோபின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது.
இது எப்படி நிகழும்? நான் தான் கன்னி ஆயிற்றே.
தூய ஆவி உம் மீது வரும். உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும். ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது. அக்குழந்தை இறைமகன் எனப்படும். உம் உறவினராகிய எலிசபெத்தும் தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கிறார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது 6ஆம் மாதம். ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றும் இல்லை.
நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும்.
காட்சி 4. மரியா எலிசபெத்து சந்திப்பு. அதன்பின் மரியா புறப்பட்டு யூதேய மலைநாட்டிலுள்ள ஒரு ஊருக்கு விரைந்து சென்றார். அவர் செக்ரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தினார். மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்டபொழுது அவர் வயிற்றிலிருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபெத்து தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அப்போது அவர் உரத்த குரலில், மரியா ஏறக்குறைய 3 மாதம் எலிசபெத்தோடு தங்கியிருந்த பின்பு தம் வீடு திரும்பினார்.
நீர் ஆசீர் பெற்றவர். உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உம் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றினுள்ளே குழந்தை பேரு வகையால் துள்ளிற்று. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர். ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து என் மனம் பேருவகை கொள்கின்றது. ஏனெனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார். தூயவர் என்பதே அவரது பெயர். அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார். அவர் தம் தோள் வலிமையை காட்டியுள்ளார். உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார். வலியோரை அரியணையினின்று தூக்கி எறிந்துள்ளார். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார். பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார். செல்வரை வெறுங்கையராய் அனுப்பிவிடுகிறார். மூதாதையருக்கு உரைத்தபடியே அவர் ஆபிரகாமையும் அவர் தம் வழிமரபினரையும் என்றென்றும் இரக்கத்தோடு நினைவில் கொண்டுள்ளார். தம் ஊழியராகிய இஸ்ரேலுக்கு துணையாக இருந்து வருகிறார்.
மரியா ஏறக்குறைய 3 மாதம் எலிசபெத்தோடு தங்கியிருந்த பின்பு தம் வீடு திரும்பினார். காட்சி 5. எருசலேம் கோவிலில் இயேசு காணிக்கையாக அர்ப்பணித்தல். குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்ய வேண்டிய 8ஆம் நாள் வந்தது. தாயின் வயிற்றில் உருவாகும் முன்பே வானதூதர் சொல்லியிருந்தவாறு யோசேப்பு குழந்தைக்கு இயேசு என்று பெயரிட்டார். மோசேயின் சட்டப்படி தூய்மைச் சடங்கை நிறைவேற்ற வேண்டிய நாள் வந்தபோது குழந்தையை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க அவர்கள் எருசலேமுக்கு கொண்டு சென்றார்கள். ஏனெனில் ஆண் தலைப்பேறு அனைத்தும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்படும் என்று அவருடைய திருச்சட்டத்தில் எழுதியுள்ளது. அச்சட்டத்தில் கூறியுள்ளவாறு 2 மாடப்புறாக்கள் அல்லது 2 புறா குஞ்சுகளை அவர்கள் பலியாக கொடுக்க வேண்டியிருந்தது. அப்போது எருசலேமில் சிமியோன் என்னும் ஒருவர் இருந்தார். அவர் நேர்மையானவர், இறைப்பற்று கொண்டவர், இஸ்ரேலுக்கு வாக்களிக்கப்பட்ட ஆறுதலை எதிர்பார்த்திருந்தவர். தூய ஆவியை அவர் பெற்றிருந்தார். ஆண்டவருடைய மெசியாவை காணும் முன் அவர் சாகப் போவதில்லை என்று தூய ஆவியால் உணர்த்தப்பட்டிருந்தார். அந்த ஆவியின் தூண்டுதலால் அவர் கோவிலுக்கு வந்திருந்தார்.
இதோ இக்குழந்தை இஸ்ரவேல் மக்களுள் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், எதிர்க்கப்படும் அடையாளமாகவும் இருக்கும். இவ்வாறு பலருடைய மறைவான எண்ணங்கள் வெளிப்படும். உமது உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவி பாயும்.
காட்சி 6. பாஸ்கா விழாவில் 12 வயது இயேசு. ஆண்டுதோறும் இயேசுவின் பெற்றோர் பாஸ்கா விழாவை கொண்டாட எருசலேமுக்கு போவார்கள். இயேசுவுக்கு 12 வயது ஆனபோது வழக்கப்படி விழாவை கொண்டாட எருசலேம் சென்றனர். விழா நாள்கள் முடிந்து அவர்கள் திரும்பிய போது சிறுவன் இயேசு எருசலேமில் தங்கிவிட்டார். இது அவருடைய பெற்றோருக்கு தெரியாது. பயணிகள் கூட்டத்தில் அவர் இருப்பார் என்று எண்ணினர். ஒரு நாள் பயணம் முடிந்த பின்பு உறவினரிடையேயும் அறிமுகமானவர்களிடையேயும் அவரை தேடினர். அவரை காணாததால் அவரை தேடிக்கொண்டு எருசலேமுக்கு திரும்பி சென்றார்கள். 3 நாட்களுக்கு பின் அவரை கோவிலில் கண்டார்கள். அங்கே அவர் போதகர்களின் நடுவில் அமர்ந்து அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டும் அவர்களிடம் கேள்விகளை எழுப்பிக் கொண்டும் இருந்தார். அவற்றை கேட்ட அனைவரும் அவருடைய புரிந்து கொள்ளும் திறனையையும் அவர் அளித்த பதில்களையும் கண்டு மலைத்து போயினர். அவருடைய பெற்றோரும் அவரை கண்டு வியப்பில் ஆழ்ந்தனர். பின்பு அவர் அவர்களுடன் சென்று நாசரேத்தை அடைந்து அவர்களுக்கு பணிந்து நடந்தார். அவருடைய தாய் இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் தமது உள்ளத்தில் பதித்து வைத்திருந்தார்.
மகனே, ஏன் இப்படி செய்தாய்? இதோ பார், உன் தந்தையும் நானும் உன்னை மிகுந்த கவலையோடு தேடிக் கொண்டிருந்தோமே.
நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? நான் என் தந்தையின் அலுவல்களில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா?
பின்பு அவர் அவர்களுடன் சென்று நாசரேத்தை அடைந்து அவர்களுக்கு பணிந்து நடந்தார். அவருடைய தாய் இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் தமது உள்ளத்தில் பதித்து வைத்திருந்தார். காட்சி 7. சிலுவை அடியில் மரியா. இயேசு தமது இறப்புக்கு முன் செய்த செயல்கள் இங்கு காணப்படுகின்றன. தம்மை பெற்றெடுத்து வளர்த்து இறை திட்டத்திற்கு தம்மை கையளித்த தாயை ஆதரவற்ற நிலையில் விட்டுவிட்டு அவர் இறக்க விரும்பவில்லை. அவ்வாறே தம்முடன் 3 ஆண்டுகள் பயணித்த தம் அன்பு சீடர்களையும் கைவிட்டுவிட விரும்பவில்லை. தாய்க்கு உரிய அன்பு மகனாகவும் சீடர்களின் உண்மை போதகராகவும் விளங்கியவர் அவர்களுக்கு வேண்டியவற்றை தமது இறப்புக்கு முன்பாக செய்கின்றார். எனவே தான் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த இயேசு தன் தாயை நோக்கி என கூறி தம் சீடர்களை தன் தாயின் பராமரிப்பில் ஒப்படைக்கின்றார். அவ்வாறே தம் சீடர்களை நோக்கி என கூறி தம் தாயே தன் சீடர்களின் பாதுகாப்பில் ஒப்படைக்கின்றார்.
அம்மா, இவரே உம் மகன்
என கூறி தம் சீடர்களை தன் தாயின் பராமரிப்பில் ஒப்படைக்கின்றார். அவ்வாறே தம் சீடர்களை நோக்கி
இவரே உம் தாய்
என கூறி தம் தாயை தன் சீடர்களின் பாதுகாப்பில் ஒப்படைக்கின்றார். காட்சி 8. அன்னை மரியாவின் விண்ணேற்பு. மரியாள் கடவுளுக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்ட பின்னர் தன்னுடைய வாழ்வின் ஒவ்வொரு கணமும் என்னுடைய விருப்பமல்ல உம்முடைய விருப்பத்தின்படியே நடக்கட்டும் என்று இறை திட்டத்தின்படி வாழ்கின்றார். அதற்காக எப்படிப்பட்ட இன்னலையும் சந்திக்கிறார். ஆண்டவர் இயேசு யார் என்னுடைய தாய் சகோதரர்கள் என்று கேட்டுவிட்டு சொல்வார், விண்ணுலகிலிருக்கும் என் தந்தையின் திருவருள்படி நடப்பவரே என்னுடைய தாயும் சகோதர சகோதரிகளும் ஆவார் என்கிறார். அந்த வகையில் மரியாள் இயேசுவை பெற்றெடுத்ததனால் மட்டுமல்லாமல் இறை திருவுளத்தின்படி நடந்ததனாலும் இயேசுவுக்கு தாயாகிறார். தனது வையக வாழ்வு நிறைவேறியவுடன் அன்னை மரியாள் மரிக்கவில்லை. உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்து கொள்ளப்பட்டார். மரியன்னையின் விண்ணேற்பு விழா உலகிலுள்ள அனைத்து கத்தோலிக்கர்கள் நாளும் கொண்டாடப்படுகின்றது. அன்னை மரியாள் இயேசுவை தமது உள்ளத்தில் ஏற்று உதிரத்தில் தாங்கி அவருடைய உணர்வுகளோடு ஒன்றாகி மீட்பு திட்டத்தில் முழுமையாக துணை நின்றதால் மரியாள் இயேசுவின் உயிர்ப்பில் முதன்மையாக பங்கு பெறுவது தகுதியும் நீதியுமாகும். முதலும் முடிவும் அகரமும் நகரமும் ஆதியும் அந்தமுமான இயேசுவை அகிலத்திற்கு அளித்தவர் நம் தேவனாய். எனவே மாதாவின் பாதமலரின் அடிச்சுவட்டினை பின்பற்றி வாடாத மலராக நாம் வாழ்ந்திட அன்னையின் அருள் வேண்டி இடைவிடாது ஜெபிப்போம். ஜெபமாலை சொல்வோம், கூடி ஜெபிப்போம். குடும்பத்தில் நம்பிக்கையின் ஒளி வீசி அமைதி பூங்காவாய் குடும்பம் மாறிட அன்னையின் அருள் வேண்டி ஜெபிப்போம். என்றும் வாழும் தந்தையின் மகனை சுமந்த மரியே, நீர் பேறு பெற்றவர்.
கடவுளின் தாயே என்றும் கன்னிகையே, கடவுளின் தாயே என்றும் கன்னிகையே, அமல உற்பவே, அமல உற்பவே, அமல உற்பவே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் அரசியே நீயம்மா, விண்ணுக்கும் மண்ணுக்கும் அரசியே நீயம்மா, அரசியே நீயம்மா.